வணக்கம் மக்களே, welcome to Vellakovil Murugesh YouTube சேனலுங்க. மக்கள் வசமாக மாட்டிக்கிட்டேன். வீட்டுக்கு போகிற டைம், வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகிற டைமு. நம்ம ஃபேமிலி பஸ்ஸில் வந்தாங்க, வேல்முருகன் பஸ்ஸுங்க. அரச்சலூர்லேருந்து வெள்ளக்கோயில் வந்தாங்க. வந்து இறங்கின உடனே மழை. ஸோ அவங்கள ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு தாட்டி விட்டுட்டு I am waiting. இங்கே பாருங்கள், நம்ம ஹீரோ அங்கே நிற்கிறாரு. மழை நின்றுதுன்னா கிளம்பிட வேண்டியதாக வீட்டுக்கு. பட் மழை பேஞ்சிட்ருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லாவே பெய்யுது. போனால் நனைஞ்சிடணும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியே போவோம். இங்கே பாருங்கள், தூறல் எப்படி விழுகுதுன்னு அழகாக தெரியும். பார்த்தீங்களா, ஊட்டி மலை சாரலாட்ட பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் பசியாகுது, வீட்டுக்கு போகணுமே. மக்கள் யாராச்சும் லைவில் இருந்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் மழை இருக்குதா, மழை வர்ற மாதிரி இருக்குதா, என்ன கண்டிஷன் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கோ. கமெண்ட்ஸில் சொல்லலினாலும் பரவாயில்ல, எப்பவும் கேட்குறது தான் நம்ம வீடியோவுக்கு அந்த மேலே இருக்கிற 3 டாட்டை டச் பண்ணி லைக் சிம்பிள் காட்டும் பாருங்கள், ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. யாரையுமே லைவில் காணோம். யாரோ ஒரு மகான் வந்திருக்காங்க லைவில். மக்கள்ஸ் இங்கே பாருங்கள், தெரியும் மழை பெய்யுறது. கேமராவில் தெரியலைங்க, பட்டு கண்ணுக்கு நல்லா தெரியுது, நல்லாவே பெய்யுது. நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா வெள்ளக்கோவில் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். ஸோ யாராச்சும் லைவில் இருந்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஊரில் இப்போ மழை பெய்யுதா இல்லையா, பேஞ்சிருச்சா இல்லை மழை பெய்ய போகுதா? மழை பெஞ்சால் கரண்ட் இருக்காது. ஸோ கரண்ட் இருக்குதா கரண்ட் இல்லையா? யாரெல்லாம் படுத்துக்கிட்டு விட்டத்தை பார்த்துக்கிட்டு அப்படியே வீடியோ பார்த்து மேலே தள்ளி விட்டுட்டு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதும் சொல்லுங்க. தயவு செஞ்சு நம்ம வீடியோனுடைய லைவ் வீடியோனுடைய மேலே ரைட் சைடு கார்னரில் 3 டாட் இருக்கும் பாருங்கள். அந்த 3 டாட்டை டச் பண்ணிங்கன்னா ஒரு லைக் சிம்பிள் காட்டும். அதையாவது செஞ்சு விட்டுட்டு அப்படியே போய்க்குங்க. ஸோ உங்கள் பொண்ணான ஆதரவை அந்த லைக்கை கொடுத்து நம்மளுக்கு தாருங்கள். ச்சே, சொன்ன உடனே யாரும் லைக் போட்டாங்க. மிக மிக்க நன்றி. நீங்கள் யாருன்னு அப்படியே கமெண்ட்ஸு போட்டிங்கன்னா அவங்க பேரும் அப்படியே சொல்லிடலாம். பிக்காச்சு கேமிங் ஃபர்ஸ்ட் லைக் நான் தான் ப்ரோ. ஓகே, நன்றிங்க. நம்ம ஊர்க்காரர் தான் பிக்காசு கேமிங், பிக்காசு கேமிங் ஒய்டி. அவர் வந்து நம்ம வெள்ளக்கோவில் தாங்க. காலையில் லைவ்லேயே வந்தார். ஸோ இன்றைக்கி இப்போது ஃபஸ்ட் லைக் அவர் தான் போட்டிருக்காரு, ஃபஸ்ட்டு கமெண்ட்டும் அவர் தான் போட்டிருக்காரு. ஸோ நன்றிகள் பல. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருமையாக இருக்கீங்க. அருமையாக இருக்கேன். உங்களை மாதிரி நண்பர்கள்லாம் இருக்கும்போது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தாலும் சமாளிச்சிடலாம். ஸோ thank you, நன்றி. எஸ் சுபின்பதி, ஹலோங்க. Hello hello hello. S Subinpathi வந்து ஹலோன்னு சொல்லியிருக்காரு. ஹாய், ஹலோ, வணக்கம். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வெள்ளக்கோவில் பஸ் ஸ்டாண்டுங்க. நிறைய முறை லைவில் போட்டிருக்கேன். பட் மழையில் வந்து மாட்டினது இப்போ தான் ஃபஸ்ட் டைமு. சரி ஓகே, மழை நின்றுச்சு, கிளம்பலாம்னு நினைக்கிறேன். என்ன சாப்பாடு? அட ஏங்க நண்பா, சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு தான் வேலை முடிஞ்சு இப்போ தான் கிளம்புனேன். சரி, நம்ம ஃபேமிலி ஊர் வரைக்கும் போயிருந்தாங்க. போயிட்டு பஸ்ஸுக்கு வந்தாங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன். மழை பிடிச்சிக்கிச்சு. குழந்தை எப்படி மழையில் கொண்டு போகிறதுன்னு சொல்லி ஆட்டோ பிடிச்சி அவங்கள தாட்டி விட்டுட்டேன். நான் வீட்டுக்கு போகலான்னு மழை நிற்கிட்டேன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். சிவலிங்கம் முகத்தை காட்டுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஏங்க முகம் தெரியாதுங்க, இருட்டாக இருக்குதல்ல. ஸோ அதனால தான் பேக் கேமராவில் போட்டிருக்கேன். உங்களுக்காக காட்டுறேன், இருங்க, பயந்துக்காதீங்க.
பயந்துட்டீங்க தானே? சிவலிங்கம் சிவலிங்கம் பயந்துட்டீங்க தானே? ஓகேங்க, நான் முகத்தை காட்டாமல் எந்த வீடியோவுமே போடுறதில்ல. அது ஷார்ட்ஸாக இருந்தாலும் சரி, லாங் ஃபார்ம் வீடியோ இருந்தாலும், லைவாக இருந்தாலுமே முகத்தை காட்டி தான் வீடியோ போடுவேன். பட் இப்போ சுச்சுவேஷன் இருட்டாகி போச்சா, அதுவும் இல்லாத நானும் டயர்ட் ஆகிட்டேனா என் முகத்தை பார்த்தா எனக்கே பயமாக இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் பயந்துட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் இந்த மூஞ்சி இப்படி தான் அப்படின்னு. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர், புது சப்ஸ்கிரைபர் நம்மளே இழந்துடணுமில்ல. ஸோ அதனால் இப்போ முகத்தை காட்ட வேண்டாங்க. அங்கே லைட் வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் சத்யா பஸ் ஸ்டாண்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் வெள்ளக்கோவில் சத்யா ஷோரூம். சரி ஓகே நண்பாஸ், லைவில் இருக்கிற எல்லாரும் எனக்காக அந்த மேலே இருக்கிற 3 டாட்டை டச் பண்ணி அதில் லைக் சிம்பிள் காட்டு ஒரு லைக் போட்டுருங்க. மழை நின்று விட்டதுன்னு நினைக்கிறேன். நானும் கிளம்புறேன். போயிட்டு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டு எந்திரிச்சு மீண்டும் ரொட்டீன் ஒர்க்கு பார்க்கலாம். அப்புறம் நீங்களாம் எந்த ஊர், உங்கள் ஊரில் மழை இருக்கா இல்லையான்னு கேட்டிருந்தேன். அதுக்கு யாருமே பதிலை காணோம். எந்த ஊர்லையுமே மழை இல்லையாட்டிருக்குது. ஸோ நாமளே அப்படி முடிவு பண்ணிக்க வேண்டியதான், என்ன பண்ணுறது? நான் 3 லைக் போட்டிங்களா நண்பா? 3 லைக்கு போட்டிங்கன்னா அது என்ன ஆகும்னா, ஒரு லைக் ஒருத்தர் வந்து ஒரு லைக் தான் போட முடியும். நீங்கள் ஃபஸ்ட் லைக் போடும்போது லைக் விழுந்திருக்கும், செகண்ட் லைக் போடும்போது அந்த லைக் போயிடும், மறுபடியும் தேர்ட் லைக் போடும்போது மறுபடியும் லைக் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நன்றிகள் உங்களுடைய பாசத்துக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சதுக்கும் மிகப்பெரிய நன்றிகள் நண்பா. ஸோ லைவில் வரதோட போயிடாதீங்க. நம்ம சேனல் நேம் Vellakovil Murugesh இருக்குது, அதை டச் பண்ணி உள்ளே போய் நிறைய லாங் ஃபார்ம் வீடியோக்கள், நிறைய சார்ட் வீடியோஸ்கள் நிறைய இருக்குது. சார்ட் பார்க்கலன்னா பரவாயில்ல, லாங் ஃபார்ம் வீடியோக்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் தரக்கூடிய நல்ல நல்ல வீடியோக்கள் இருக்குது. போய் பாருங்கள். பார்த்துட்டு அதுவும் பிடிச்சிருந்தால் சப்போர்ட் பண்ணுங்க. சரி ஓகே நண்பா, நானும் கிளம்புறேன். மழை நின்றுச்சு, அடுத்த மழை வரதுக்குள்ளே கிளம்பிடலாம். பாய் பாய். மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன் நண்பா. அனைவருக்கும் பாய். எல்லோரும் போகிறதுக்கு முன்னாடி அந்த லைக்கை தட்டி விட்டு போயிருங்க.